2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் இலங்கை ஜனாதிபதி அறிவித்த போது சபையில் அர்ச்சுனா எம்பி உறக்கத்தில் இருந்த புகைப்படங்கள் மற்றும் காணொலிகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்றன. வடக்கு மாகாணத்திற்கு எந்த நிதியும் இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்ட அளவாக ஒதுக்கப்படவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தனது உத்தியோகபூர்வ பேஸ்புக் தளத்தில் பதிவொன்றையிட்டு வரவு செலவு திட்டத்தை விமர்சித்துள்ளார். இது தொடர்பில் அந்த பதிவில் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதியின் பேச்சு புத்தகமாக தரப்பட்டிருக்கின்றது. மேலோட்டமாக பார்த்தேன். வடமாகாணத்திற்குரிய எந்த சிறப்பு நிதியும் எங்கேயும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த முறை 5000 மில்லியன் வீதி அபிவிருத்திக்காகவும் 1500 மில்லியன் வட்டுவாகல் பாலத்திற்கும் ஒதுக்கப்பட்டிருந்தது என்றெல்லாம் ஏமாற்றப்பட்டோம். நூலகத்திற்கு 200 மில்லியன் என்றார்கள். இங்கே இந்த தடவை எதுவுமே இல்லை. கடந்த தடவை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்பட்ட 9.3 மில்லியன் கூட பாவிக்கப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்குக்காக ஒதுக்கப்பட்ட 5000 மில்லியன் நிதியும் பாவிக்கப்படவும் இல்லை. திருப்பி அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். திருப்பி கிடைக்கப் போவதும் இல்லை என்றும் அவர் விமர்சித்துள்ளார். இதேவேளை திருகோணமலை சிகிரியா உள்நாட்டு விமான நிலையத்தையும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தையும் மேம்படுத்துவதற்கு 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி தற்போது உரையாற்றி வரும் நிலையிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தை மேம்படுத்துவதற்கான அபிவிருத்தி திட்டங்கள் அடுத்த வருடம் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளதோடு 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டை விநியோகிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.